ஒன் ஹவரில் ரெடி பண்ணுறது எப்படி, ஒரு நிமிஷத்தில் ரெடி பண்ணுறது எப்படி, ரெண்டையும் சொல்ல போகிறாங்க. உங்களுக்கு நேரம் இருக்கிறவங்க, வாய்ப்பு இருக்கிறவங்க, நீங்கள் ஒரு மணி நேரத்தில் நீங்களே வீட்டில் செய்யலாம்.
என்னோட பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து கிறிஸ்பியாக வேணும்னு கேட்பாங்க. அதனால நான் கொஞ்சம் நைஸாகவே அரைச்சிடுவேன். நீங்கள் சில பேர் வந்து எனக்கு பருப்பு தாங்க நிறைய வேணும், அரிசி கம்மி வேணும்னாக்கா அதை கூட நீங்கள் மாற்றிக்கலாம், ஒன்றுமே ஆகாதுங்க, நல்லா இருக்கும், சுவையாக இருக்கும்.
நீங்களே வீட்டில் எப்படி செய்யறது, ஒரு மணி நேரத்தில் எப்படி,
ஆனால் கொஞ்சம் நிறைய கடலப்பருப்பு, துவரம்பருப்பு, கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு. இதை நீங்கள் வந்து ஒரு ஈவினிங் டயத்தை ஸ்நாக்காகவும் பண்ணலாம், இல்லை ஒரு சாட்டர்டே வந்து சண்டே வந்து ஒரு புதுமையான உணவாகவும் பண்ணலாம்.
வாழ்க வையகம். நண்பர்களே, அடை தோசை நீங்களே வீட்டில் எப்படி செய்யறது, ஒரு மணி நேரத்தில் எப்படி அடை தோசை மாவை ரெடி பண்ணுறது அப்படிங்கிறது சம்பந்தமாக திருமதி சாய் நிர்மலா அவர்கள் இப்பொழுது உங்களுக்கு ஐந்தே நிமிடத்தில் கற்றுக் கொடுப்பார்கள் இந்த வீடியோ மூலியமாக. அடை தோசை நீங்களே வீட்டில் ஒன் ஹவரில் அருமையான அடை தோசை மாவு ரெடி பண்ண முடியுங்க. ஒன் ஹவரில் ரெடி பண்ணுறது எப்படி, ஒரு நிமிஷத்தில் ரெடி பண்ணுறது எப்படி, ரெண்டையும் சொல்ல போகிறாங்க. உங்களுக்கு நேரம் இருக்கிறவங்க, வாய்ப்பு இருக்கிறவங்க, நீங்கள் ஒரு மணி நேரத்தில் நீங்களே வீட்டில் செய்யலாம். ஒருவேளை உங்களுக்கு நேரம் இல்லைன்னா ஏற்கனவே இன்ஸ்டன்ட் அடை தோசை மிக்ஸ் இதை வாங்கி ஒரே நிமிஷத்தில் நீங்கள் தயார் பண்ணலாம். ரெண்டையுமே கற்றுக் கொடுக்குறோம். உங்களுக்கு எது விருப்பமோ நீங்கள் செஞ்சுக்கலாம். ஒரு மணி நேரத்தில் அடை தோசை செய்வது எப்படி, ஒரு நிமிடத்தில் செய்வது எப்படி, இப்படி ஐந்து நிமிடத்தில் பெங்களூர் திருமதி சாய் நிர்மலா அவர்கள் இப்போ உங்களுக்கு அதை கற்றுக் கொடுப்பார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். சாய் நிர்மலா பெங்களூர்லேருந்து பேசுகிறேங்க. ஸோ இன்னைக்கு ஒரு ஒரு புதுமையான சுவையான சத்து மிகுந்த ஒரு உணவை தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்னன்னு கேட்டிங்கனாக்கா அடை தோசை. ஸோ இந்த அடை தோசையோட ஸ்பெஷல் என்னன்னாக்கா, இது வந்து ரொம்ப ஒரு வித்தியாசமான சுவையில் இருக்கும். நிறைய பேருக்கு இட்லி தோசை செஞ்சு செஞ்சு போர் அடிச்சிடுதுன்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் அடை தோசை பண்ணலாங்க. இது ரெண்டு தோசை சாப்பிட்டாலே நல்லா வயிறு அடைஞ்ச மாதிரி இருக்கும். இதை நீங்கள் வந்து ஒரு ஈவினிங் டயத்தை ஸ்நாக்காகவும் பண்ணலாம், இல்லை ஒரு சாட்டர்டே வந்து சண்டே வந்து ஒரு புதுமையான உணவாகவும் பண்ணலாம். திடீர்னு யாராச்சும் விருந்தாளிங்க வந்தாங்கனாக்கா டக்குன்னு பண்ணுறதுக்கும் இது உதுவாகும். நீங்கள் வந்து இதுக்கு ப்ரிப்பரேஷன் டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் ஒரு மணி நேரத்தில் நீங்கள் வந்து ஸ்க்ராட்ச்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி பண்ணிடலாங்க. ஸோ இந்த அடை தோசைக்கு நீங்கள் என்ன பண்ணுனாக்கா, கொஞ்சம் உங்களுக்கு உங்களுக்கு என்ன பருப்பு பிடிச்சிருக்கோ அந்த பருப்பு எல்லாமே நீங்கள் வந்து போடலாம். இதில் நாங்கள் வந்துட்டு இதில் மெயினாக வந்துட்டு கொஞ்சம் இட்லி அரிசி, இட்லி அரிசியோ தோசை அரிசியோ, ஆனால் கொஞ்சம் நிறைய கடலப்பருப்பு, துவரம்பருப்பு, கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, இதோட சேர்த்து ஒரு அஞ்சாறு காஞ்ச மிளகா இதை போட்டு நல்லா ஊற வச்சுருங்க. ஒரு மணி நேரம் நல்லா ஊறணுங்க. ஸோ இந்த பருப்புகளில் பருப்புகளோடு சேர்த்து கொஞ்சம் ஒரு அரை கப்பு அரிசி, அது இட்லி அரிசியாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு தோசை அரிசியாக இருக்கலாம். அரை கப் அரிசி, அரை கப்பு அரை கப்பு கடலப்பருப்பு, அரை கப்பு உளுத்தம்பருப்பு, அரை கப்பு துவரம்பருப்பு. நீங்கள் சில பேர் வந்து எனக்கு பருப்பு தாங்க நிறைய வேணும், அரிசி கம்மி வேணும்னாக்கா அதை கூட நீங்கள் மாற்றிக்கலாம், ஒன்றுமே ஆகாதுங்க, நல்லா இருக்கும், சுவையாக இருக்கும். அதோடு சேர்த்து கொஞ்சோண்டு கருவேப்பிலை, கொஞ்சம் நாலஞ்சு வரமிளகாய் போட்டு நல்லா ஊற வச்சுருங்க. ஒரு மணி நேரம் ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் ஊறின பிறகு இதை எடுத்து மிக்சியில் நீங்கள் அரை நல்லா அரைச்சிடலாம். மையாக அரைச்சிட்டிங்கனாலே போதும் உங்களுக்கு. ஸோ ஒரு மணி நேரம் ஊறணும். நீங்கள் ஒரு பத் அஞ்சு பத்து நிமிஷத்தில் அரைச்சிடலாங்க. உங்களுக்கு அடை தோசை மாவு ரெடி. ஸோ நீங்கள் விருந்தாளி வந்த பிறகு கூட பேசுகிற நேரத்துலேயே நீங்கள் இதை பண்ணிடலாம், சரிங்களா? ஸோ இப்போ அடை தோசை நீங்கள் வந்து மிக்சியில் போட்டோ கிரைண்டரில் போட்டோ மாவு ரெடியான பிறகு நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒரு தோசைக்கல்லை வச்சு கொஞ்சோண்டு எண்ணெய் போட்டு இதை கொஞ்சம் நல்லா ஊற்றி விட்டிங்கனாக்கா இது கொஞ்சம் நீங்கள் நல் திக்காக வரும். உங்களுக்கு வந்து நல்லா தின்னாக கிறிஸ்பியாக வரணும்னு நினச்சிங்கனாக்கா கொஞ்சம் நைஸாக மாவு அரைக்கணும், அவ்வளோதான். கொஞ்சம் திக்காக வரணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா கொஞ்சம் கொஞ்சம் அவ்வளோ நைஸ் இல்லாமல் பண்ணாலே போதும். என்னோட பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து கிறிஸ்பியாக வேணும்னு கேட்பாங்க, அதனால நான் கொஞ்சம் நைஸாகவே அரைச்சிடுவேன். அரைச்சிட்ட பிறகு அந்த மாவு வந்து நம்ம எந்த அளவுக்கு வேணால் தெளிவாக கூட நம்ம ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு இது மேலே கொஞ்சம் நெய்யை போட்டு நீங்கள் அப்படியே ஒரு கலரே வந்துட்டு உங்களுக்கு ஆரஞ்சாக வரும். இன்னுமே உங்களுக்கு வந்து ஆரஞ்சு கலரில் வரணும்னாக்கா பேடகி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு மிளகா விற்கும், வர மிளகா விற்கும், அப்படி சுருக்கு சுருக்கமாக இருக்கும் பேடகின்னு சொல்லிட்டு எங்களுக்கு பெங்களூர் சைட்லலாம் ரொம்ப கிடைக்கும் பேடகின்னு சொல்லிட்டு அது பண்ணலாம். அப்படி இல்லை காஷ்மீரி சில்லி பவுடர் எல்லா இடத்துலையும் கிடைக்குது. காஷ்மீரி சில்லி பவுடர் கொஞ்சோண்டு ஒரு துளி அதில் போட்டிங்கன்னா போதும். எந்த எந்த விதமான ஒரு கெமிக்கல்ஸும் இல்லாமல் உங்களுக்கு இயற்கையான வழியிலேயே கலரோட அழகாக பிள்ளைங்க கூட விரும்பி சாப்பிட்ற புரதசத்து மிக்க தோசை உங்களுக்கு ரெடி. ஓகேங்களா? ஒரு மணி நேரத்தில் ரெடி. இதுதாங்க வந்து இந்த அடை தோசையோட ரகசியம். ஸோ நீங்கள் சப்போஸ் அந்த ஒரு மணி நேரம் கூட இல்லைங்க எனக்கு, இதை எப்படி நான் டக்குன்னு பண்ணுறது அப்படின்னாக்கா எங் நாங்கள் வந்து நிராக் ஃபுட்ஸில் இதே மாதிரி பண்ணி இதை ட்ரை பவுடராக பண்ணி பேக்கெட்டில் பண்ணியிருக்கோம். இது உங்களுக்கு அம்மி ஆர்கானிக் ஷாப்ஸில் கிடைக்குங்க. ஸோ இதில் வந்து எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவும் கிடையாது, எல்லாமே இயற்கையான முறையில் பண்ணது தான். அதனால் நீங்கள் தைரியமாக நம்பி வாங்கலாம். இந்த ரெடி மிக்ஸை நீங்கள் வந்து அம்மி ஆர்கானிக்ஸ்லேருந்து வாங்கிட்டு நீங்கள் என்ன பண்ணனாக்கா ஒரு கப்பு மிக்ஸுக்கு ஒன்றரை கப் ஒன்றரை கப்பு வாட்டர் போட்டு நல்லா கலந்து ஒரு ரெண்டு அஞ்சு நிமிஷம் வச்சுருந்தீங்கனாக்கா போதும், உங்களுக்கு அடை மாவு தோசை கிடச்சிரும். ஸோ அதுக்கப்புறம் கல் சூடான பிறகு லேசாக தண்ணி தெளிச்சுட்டு இந்த நார்மல் தோசை நீங்கள் வார்க்கிற மாதிரியே நல்லா வார்த்து நீங்கள் வந்து இம்மிடியட்டாகவே கொடுத்துடலாம். சரிங்களா? இந்த அடை தோசைக்கு எங்கள் வீட்டில் ஃபேவரட் காம்பினேஷன் என்னன்னு சொன்னீங்கன்னாக்கா நாங்கள் வந்து தக்காளி சட்னி, தக்காளி கொஜ்ஜு சேர்த்து இது பண்ணுவோம். சிலர் வந்துட்டு வேர்க்கடலை சட்னி கூட இது பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் எந்த சட்னி வேணாலும் நீங்கள் இதுக்கு கொடுக்கலாம். அப்படி இல்லை அவ சட்னிகள் வந்து இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் வந்து வீட்டில் இருக்க ஊறுகாய் கூட வச்சு கொடுக்கலாங்க. ரொம்ப சுவையாக நிமிஷ நேரத்தில் வந்து டக்குன்னு நீங்கள் ரெடி பண்ணி கொடுக்க வேண்டிய ஐட்டம் இது. எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வணக்கம்.
இந்த இன்ஸ்டன்ட் அடை தோசை மிக்ஸ் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அம்மி இயற்கை அங்காடியில் நீங்கள் வாங்கிக்கலாம். ஏஏஎம்எம்ஐஐ டாட் காமில் நீங்கள் ஆன்லைன் மூலமாக பர்ச்சேஸ் செய்யலாம். இல்லைன்னா nine five double zero six triple five four eight அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா இன்ஸ்டன்ட் அடை தோசை மிக்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து ஏர் பேக்கில் இருக்கும், பல மாதங்கள் கெட்டு போகாமல் இருக்கும். ஓப்பன் பண்ணிங்கன்னா சீக்கிரம் கெட்டுரும். ஓப்பன் பண்ணாமல் ஏர் டைட்டில் காற்றில்லாத ஒரு பேக்கிங் பண்ணி வச்சுருக்கிறோம். பல மாதங்கள் கெட்டு போகாமல் இருக்கும். எனவே வெளிநாட்டுக்கெல்லாம் நீங்கள் கொண்டு போகலாம் தாராளமாக. அங்கே போய் நீங்கள் ஓப்பன் பண்ணலாம். அடை தோசை இன்ஸ்டன்ட் மிக்ஸ் வாங்குங்கள் நண்பர்களே, சிறந்த உணவை சாப்பிடுங்கள். இப்படிக்கு healer baskar.